ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோடுக்கு கரெக்டாக பதில் சொன்ன ஃபர்ஸ்ட் மூணு பேர் யார் யாருன்னா எஸ்தர், சிவகாமி அண்ட் நாகலட்சுமி. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இவங்கள மாதிரி நம்ம கிராமத்து காதல் எபிசோட்ல ஒரு சீஃப் கெஸ்ட்டாக வரணும்னா நீங்கள் பண்ண வேண்டியது வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம. கடைசியாக கேட்கப்படுற கேள்விக்கு சரியான பதிலை சொல்லுங்க. உங்க பேரையும் மென்ஷன் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் மூணு பேரோட பேர் அடுத்த எபிசோட்ல சீஃப் கெஸ்ட்டாக ரிலீஸ் ஆகும். இப்போ வீடியோக்குள்ள போலாமா? வாங்க நம்ம கிராமத்து காதலுக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. நாகலட்சுமி, நாகலட்சுமி, காதுல உழுவுதான் பாரு. அடியே!
ஓ சொல்லுக்கா, எதுக்குக்கா கூப்பிட்ட?
ஏண்டி எம்புட்டு நேரம் கத்திட்டு இருக்கேன், காதுல உழுவலையா? அது சரி, நாங்க குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு போறோம்டி பொங்க வைக்க. எங்க அத்தை மட்டும் வீட்டுல தனியா இருக்கு, செத்த பாத்துக்கடி.
கோயிலுக்கு போறீங்களா? என்னது உங்க அத்தைய பாத்துக்கணுமா? போக்கா.
ஏன்டி இப்படி சொல்ற? ஒத்தையில இருக்கு நாகலட்சுமி, செத்த எட்டி பாத்துக்க.
ஐயோ உங்க அத்தையா? வளவலன்னு பேசியே என்ன கொன்றும்.
சோறுலாம் ஆக்கி வச்சுட்டேன்டி, குழம்பெல்லாம் வச்சுட்டேன்டி, அவங்க போட்டு சாப்பிட்டுக்குவாங்க. எதுக்கும் ஒத்தையில இருக்கனால அப்பப்ப எட்டி பாத்துக்கன்னு சொன்னேன். உள்ள கூட நீ போக வேணாம், சரியா?
ஆ சரி லதாக்கா, பொங்க வைக்க போறீங்களா?
ஆமா நாகலட்சுமி, இந்த தமிழ் கல்யாண பத்திரிக்கையை போய் சாமிக்கு காலில் வச்சு கும்பிட்டு அப்படியே பொங்க வச்சுட்டு வரலான்னு கிளம்பிட்டோம். அதான் குடும்பத்தோட போறோம்.
சரி சரிக்கா, நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஆ சரி நாகலட்சுமி. எல்லாம் கிளம்பிட்டீங்களா? வெளியே வாங்க, கிளம்புவோம். மணி ஆகுதுல்ல, சீக்கிரம் பொழுதோட கோயிலுக்கு போய் சேரணும். அங்க போய் பொங்க வைக்கணும் வேற. வாங்க வாங்க. அட வாங்கங்கிறேன். ஐயையோ, இந்த வீட்டுல ஒவ்வொருத்தரா கிளப்புறதுக்குள்ள நமக்கு உசுறு போயிட்டு உசுறு வந்துரும் போல.
லதா, லதா.
என்னங்க சொல்லுங்கங்க.
கோயிலுக்கு தேவையான எல்லா பொருளையும் எடுத்து வச்சுட்டியா? பூ, தட்டு, பழம், பொங்கலுக்கு தேவையான சாமானுங்க. அப்புறம் அங்க வந்து அது இல்ல இது இல்லைன்னு சொல்லக்கூடாது. அங்க கடை ஒன்றும் கிடையாது, தெரியும்ல உனக்கு?
தெரியுங்க, எல்லா ஜாமான் வாங்கிட்டேன். அண்ணாச்சி கடையில தான் வாங்கினேன். எல்லாம் கட்டப்பையில எடுத்து வச்சுட்டேன். ஒன்றும் கவலைப்படாதீங்க.
எடுத்து வச்சா சரி.
அக்கா, மாட்டு வண்டியில போறது எவ்வளவு நல்லா இருக்குல்ல? ரொம்ப நாள் ஆச்சுல இங்க வந்து. ஆமா இசை, கொஞ்ச நாள் நம்ம வரதே இல்லைல்ல. ஆமாங்க, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு வந்தே ரொம்ப நாள் ஆகுது. என்ன பண்றது, ஒரே தடுங்கலா இருந்துச்சு. இப்போ தமிழ் கல்யாணத்தப்ப தான் வரணும்னு இருக்கு. ஆனா நம்ம இந்த குலதெய்வ கோயிலுக்கு மாட்டு வண்டியில போறதே தனிச்சுகம். அடுத்த வருஷம் தமிழ் கல்யாணம் ஆகி ஜோடியா வருவா கோயிலுக்கு.
ஆமா ஆமா, பாரியா கூட்டிட்டு போறது மாட்டு வண்டியில. இதுல உங்க அக்கா பெருமையா ஜோடியா வருவாளாம், ஜோடியா. ஆளை பாரு, என்னமோ பிளைன்ல கூட்டிட்டு போற மாதிரி பண்டா.
சும்மா இரு பொண்ணுண்டு, காதுல இதுல விழுந்துற போகுது அக்கா காதுல.
விழுந்தா விழட்டையா? அன்னைக்கு ரிச்சால போறப்ப இந்த குட்டச்சி என்னமா சீன் விட்டா தெரியுமா? ரிச்சாவா இடம் பத்தல இடம் பத்தலன்னு. இப்போ அவங்க அப்பன் கூட மாட்டு வண்டியில வரா. சரியான ஆளுதான் உன் அக்கா மாவிடா.
ஏய் மொட்டச்சி கம்முன்னு இருடி.
அதானே உங்க அக்காவை சொன்னு உனக்கு கோவம் வந்துரும்ல. ஆளை பாரு, எல்லாம் சேர்ந்து வச்சுதான். என் மகன் மட்டும் தாலி கட்டி கூட்டிட்டு வரட்டும், அப்புறம் இருக்கு உங்களுக்கு.
ஏங்க என்னங்க இவ்வளவு பொறுமையா போயிட்டு இருக்கீங்க? சீக்கிரம் போங்க, கோயிலுக்கு போய் பொங்க வைக்கும்ல. வெயில் வரதுக்குள்ள போலான்னு பார்த்தேன்.
ஏண்டி நம்ம என்ன பிளஸர் கார்லயே போயிட்டு இருக்கோம்? ஜம்முன்னு போறதுக்கு நம்ம போறது மாட்டு வண்டி, மாடு மெதுவா தான் போகும். ஏய், ஏய், ஏய்.
அக்கா அங்க பாரு, அங்க பாரு, மயில் மயில். ஆமா இசை, அழகா இருக்குல்ல? செல்லாண்டி பொன்வண்டு, இடம் பத்துதா? சரியா இருக்கா இடம்? ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
உங்க அக்காக்கே பாது மாட்டு வண்டி சரியா இருக்கியா? இதுல நம்மள கேக்குது. மதனி இடம்லாம் கரெக்டா இருக்கு, போலாம் போலாம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, தாராளமா இருக்கு.
சரி சரி, சீக்கிரம் வரசா போங்க போங்க.
ஏய், ஏய், ஏய்.
ஆமீன் ஆமீன் ஆமீன். பாண்டியண்ணா நீங்களா? நீங்க எப்படி இங்க சர்ச்சுக்கு வந்திருக்கீங்க? என்னண்ணா?
எஸ்தர், உன்னை பார்க்க தான் வந்தேன்.
என்னண்ணா சொல்றீங்க? என்ன பக்கம் வந்தீங்களா? ஆமா, இப்போ உங்களுக்கு உடம்பு நல்லா இருக்கா? ஐயா சொன்னாரு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு, இப்போ பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல எஸ்தர். வீட்டில் உன்னை பற்றி கேட்டேன். நீ தான் எங்கள் வீட்டு கணக்கு வழக்கெல்லாம் எழுதுறியாமே, உனக்கு தான் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே நீ தான் கணக்கு வழக்கெல்லாம் பார்க்குறியாமே.
ஆமா பாண்டியண்ணா, நான் முன்னாடியிலேருந்தே பண்ணையார் ஐயாட்ட வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். நான் தான் எல்லா டீட்டெயில்ஸையும் பார்ப்பேன். என்னாச்சுண்ணா சொல்லுங்கண்ணா.
எஸ்தர், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுமே நீ.
சொல்லுங்கண்ணா, என்னென்ன ஹெல்ப்?
இல்லை, எனக்கு அடிபட்டு மறந்ததுலேருந்து என் ஏடிஎம் கார்டு, டெபிட் கார்டு எதுவுமே என்கிட்ட கிடையாது. கணக்கு வழக்குள்ள என்ன ஏதுன்னா எனக்கு தெரியாது. எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு 1.5 லட்ச ரூபா பணம் வேணும்.
என்னண்ணா 1.5 லட்ச ரூபா பணம் வேணுமா? அது நீங்க பண்ணையார் ஐயாட்டே கேட்டா அவரே உங்களுக்கு தருவாரே.
இல்லை எஸ்தர், அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. அப்பாட்ட கேட்டால் தருவார் தான், ஆனால் அப்பாட்ட இப்போ கேட்க முடியாத சூழ்நிலை. அதான் உன்னை பார்த்து கேட்டு வாங்கிட்டு போலான்னு உன் சர்ச்சுக்கே வந்தேன்.
அண்ணா நான் கணக்கு வழக்கு எழுதுவேன் தான், என்கிட்ட தான் எல்லா கணக்கு வழக்கும் இருக்கு, பணம்லாம் இருக்கு. ஆனா அப்பாட்ட கேட்காம எப்படிண்ணா? நான் வேணா அவர்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு தரவா?
இல்லை எஸ்தர், வேணாம் வேணாம் வேணாம், அப்பாவுக்கு தெரியாம வேணும் எஸ்தர்.
ஏன்னா இது உங்க வீட்டு பணம், நீங்க எடுக்கிறதுக்கு உரிமை இல்லையா? கேட்டே வாங்கிக்கோங்கண்ணா, பண்ணையார் ஐயா கண்டிப்பா தருவாரு.
இல்லை எஸ்தர், அப்பா எதுக்கு ஏதுன்னு கேட்பாரு. இது ஒரு நல்ல விஷயத்துக்காக நான் கேட்குறேன். ப்ளீஸ் நீ கணக்கு எழுதி வச்சுக்கோ. ஏதாவது பிரச்சனை வந்தா நான் பார்த்துக்கிறேன்.
அதுக்கு இல்லைண்ணா. சரிண்ணா, நான் எழுதிக்கிறேன். நான் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்றேன், சரிங்களா? உங்கள் நம்பர் எனக்கு தெரியும், நான் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்றேன், நீங்கள் எடுத்துக்கிறீங்களாண்ணா?
ஆ ஓகே எஸ்தர், ரொம்ப thanks. இந்த ஹெல்ப்பை நான் மறக்கவே மாட்டேன்.
இருக்கட்டும்ண்ணா. ஆனால் அப்பா எதுவும் கேட்டார்னா நீங்கள் தான் பதில் சொல்லணும்ண்ணா. ஏன்னா ஒரு ரூபா இருந்தாலும் நான் கரெக்டாக எழுதி வச்சிருவேன்.
தெரியும் எஸ்தர், வீட்டில் கேள்விப்பட்டேன். நீ ரொம்ப பொறுப்பான பொண்ணு, நல்ல கணக்கு வழக்கெல்லாம் பாப்பியாமே, ரொம்ப வருஷமா எங்கள் அப்பா கிட்ட வேலை பார்க்குறியாமே. அதனால வீட்டில் அம்மா சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு தான் நான் இங்கே வந்தேன். நீ ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்க, ரொம்ப ரொம்ப thanks. ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன். இது ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் நான் எடுத்துகிட்டு போகிறேன்.
ஆ ஓகேண்ணா.
சரி, நான் வரேன் எஸ்தர்.
ம் ஓகேண்ணா. ஜீசஸ், எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. பாண்டியண்ணனுக்கு நான் ஹெல்ப் பண்ணது அவங்க அப்பாவுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும். அதனால நீங்கள் தான் காப்பாற்றணும்.
ஏங்க, அப்ப நம்ம பொங்கலை வச்சிருவோம் முதல்ல. என்ன பண்ணுண்டு?
ஆமா மதனி, பொங்கல் வச்சுட்டு சாமிக்கு பூஜை போட்டுக்கலாம்.
சரி, அப்ப விறகெல்லாம் எடுத்துட்டு வாங்க, பொங்க வச்சிருவோம்.
எங்க என் மருமக?
ஆமா, தமிழே காணோம். ஏ தமிழே, எல்லாரும் சந்தோஷமா பொங்கல்லாம் வைக்க போறாங்க. எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆத்தா, உனக்கு உண்மையாலுமே சக்தி இருந்தா எனக்கு இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டிரு. இதோ அங்க நின்னுட்டு இருக்கா. ஏ தமிழே, தமிழே. என்ன ஆத்தா, சொல்லாத்தா. ஏம்டி அங்க நின்னுட்டு இருக்க? பொங்க வைக்கணும்ல, வா, நீ தான் வந்து வைக்கணும் பொங்க. வரசா வாங்க. ஆ, இந்த வரேன் ஆத்தா. ஏங்க, நீங்க போய் விறகெல்லாம் எடுத்துட்டு வந்து பத்த வைங்க.
ஆ சரி லதா, இந்த போயிட்டு வரேன்.
சீக்கிரம் வாடி, அங்க என்ன மரத்துல சாஞ்சிட்டு நின்னுட்டு இருக்க? பொங்க வைக்கணும்ல, சட்டு புட்டுன்னு வா வா.
லதா, நீ சொன்ன மாதிரி அடுப்பை பத்த வச்சுட்டேன், பொங்க வைங்க ஆரம்பிங்க.
சரிங்க சரிங்க. ஏய் தமிழே, போய் பானை எடுத்துட்டு வந்து பொங்கலை வை போ, சாமியை நல்லா கும்பிட்டுக்க.
அடுப்பு நல்லா பிடிச்சிக்கிச்சு மதனி.
ஆமா ஆமா, நல்லா அடுப்பு பிடிச்சிக்கிச்சு. தமிழே, அப்படியே உட்காந்து நீயே பொங்கலுக்கு அரிசி போட்டு கிண்டி விடு, சரியா? பொங்க பொங்கி வரும்போது அம்மாவை கூப்பிடு, வரேன். ஆ சரி ஆத்தா. ஆ, ஆ, இந்த பொங்கலை கிண்டுறதுக்கு கிண்டாமலே இருக்கலாம். ஆத்தா, யாருமே என்ன புரிஞ்சுக்கல, நீயாவது புரிஞ்சுக்கோ. இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்திடு ஆத்தா, ப்ளீஸ்.
தமிழ், நான் வேணா ஹெல்ப் பண்ண உனக்கு?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே பாத்துக்கிறேன்.
விடுடா மகனே, கல்யாணம் ஆகி புது ஜோடியா வந்து சேர்ந்து பொங்க வைங்க. அடுத்த வருஷம் பிள்ளையோட பொங்க வைப்பீங்க.
ஆமா ஆமா, இந்த ஆத்தா புண்ணியத்துல தொடர்ந்து எல்லாம் நல்லதே நடக்கும், நடந்தே ஆகும்.
சீக்கிரம் என்ன தாத்தாவாக்கிருவீங்க. ம் ம்.
யோ, நீ இப்ப பார்க்கவே தாத்தா மாதிரி தான் இருக்க. வாஜ முடியா.
ஆத்தா ஆத்தா, பொங்கல் பொங்க போகுது. பொங்க போதா பொங்க போதா? சரி சரி, வாங்க கொலை விடலாம்.
ஆத்தா மகமாயி, நல்லபடியா என் மகனுக்கு மருமகளுக்கு கல்யாணம் நடக்கணும்.
தமிழ் நல்லா வேண்டிக்க. சரி ஆத்தா. நல்லா பொங்கல் பொங்கி இருக்கு, நல்லபடியா முடிஞ்சிருக்கு. சரி, அடுத்து பூஜையை போட்டுருவோமா ஆத்தாக்கு?
ஆமா லதா, பூசாரி ரெடியா இருக்காரு, வாங்க போய் பூஜை போட்டுருவோம்.
அட லதாக்கா, எப்போ வந்தீங்க ஊருக்குள்ள?
ஏய் சிவகாமி, நல்லா இருக்கியா? இப்பதான் வந்தேன், குலதெய்வத்தை பார்த்து சாமி கும்பிட்டு போலான்னு வந்தோம் குடும்பத்தோட.
நல்லா இருக்கேன் லதாக்கா. என்ன விஷயம், பொங்கல்லாம் வச்சு வழிபடுறீங்க, என்னன்னு சொல்லுங்க.
சிவகாமி, நம்ம தமிழுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். என் தம்பி மவனை தான், கூல் சுரேஷ்க்கும் அவளுக்கு கல்யாணம். அதான் பத்திரிக்கை வச்சு சாமி கும்பிட்டு போலான்னு வந்தோம் குடும்பத்தோட.
என்னது, நம்ம தமிழுக்கு கல்யாணமா? குட்டி புள்ளையா அந்த கோயில் அலைஞ்சிச்சு, இப்போ கல்யாண வயசு வந்துருச்சா? ரொம்ப சந்தோஷம்க்கா கேட்கவே. எப்போ கல்யாணம்?
இன்னும் 5 நாள்ல கல்யாணம் வச்சிருக்கேன் சிவகாமி. ஊருக்கு வந்து எல்லாருக்கும் பத்திரிக்கை வைப்பேன், எல்லாரும் குடும்பத்தோட வரணும், சரியா?
ஆ சரி லதாக்கா, அப்போ நான் வரேன்.
ஆ சரி சிவகாமி, வா பொங்க சாப்பிட்டு போலாம் சாமி கும்பிட்டு.
இந்த ஒரு ஜோலி இருக்குக்கா, பார்த்துட்டு வரும்போது சாமி கும்பிடுறேன். வரேன் வரேன், இங்கே இருங்க.
ஆ சரி சிவகாமி. சரி சரி வாங்க, நம்ம பொங்க பானையை தூக்கிட்டு சாமி கிட்ட போவோம்.
ஏய் இசை, பார்த்து விளையாண்டுட்டு சீக்கிரம் வா சாமி கும்பிட. எம்புட்டு நாளாச்சு குலதெய்வ கோயிலுக்கு வந்து. அப்பாடி தமிழ்ச்செல்வி, நல்லா சாமி கும்பிட்டுக்கோ சரியா? ம் சரி ஆத்தா. எங்கங்க பூசாரிய காணோம்? நம்ம வரோம்னு சொன்னீங்களா இல்லையா?
வந்துருவார் லதா, நான் நேத்தே ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்.
என்னம்மா இந்த கோயில் இவ்ளோ காட்டுக்குள்ள இருக்கு?
டேய் மகனே, உங்க மாமனாரோட குலதெய்வ கோயில் இதுதான்டா. இந்த அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன். இந்த அம்மன் இந்த காட்டுக்குள்ள இந்த மரத்துக்கடியில தான் இருப்பா.
ஆமா சுரேஷ், நீ சின்ன வயசுல வந்திருக்க, உனக்கு ஞாபகம் இருக்காது.
அடேடே வாங்க, சௌக்கியமா எல்லாரும்?
சௌக்கியம் பூசாரி, நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆத்தா புண்ணியத்துல நன்னா இருக்கேன். சரி, இத்தனை நாளா குலதெய்வ கோயிலை எட்டியே பார்க்கல.
ஆமா பூசாரி, கொஞ்சம் வேலை இருந்துச்சு. இப்போ என் மவளுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். அதான் நம்ம குலதெய்வத்துக்கு பொங்க வச்சு சாமி கும்பிட்டு போலான்னு வந்தேன்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். கண்டிப்பா நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. பழம் பூலாம் வாங்கிட்டு வந்தீங்களா? பத்திரிக்கையோட வச்சு கொடுங்க, ஆத்தாக்கு அர்ச்சனையை போட்டுருவோம்.
ஆ ரெடியா இருக்கு சாமி, இந்த தரேன். இந்தாங்க பூசாரி, நல்லபடியா ஆத்தா காலில் வச்சு நல்லபடியா வேண்டி தேங்காய் உடைச்சு அர்ச்சனை பண்ணி கொண்டு வாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆத்தா மகமாயி, இருங்க அர்ச்சனை பண்ணிட்டு வாரேன்.
தமிழே குல் சுரேஷ், நல்லா ஆத்தாவை வேண்டிக்கோங்க.
ஆ சரிங்க அத்தை.
அம்மா பொங்கல் வச்சுட்டீங்களா? பொங்கல் நல்லபடியா பொங்குச்சா?
பூசாரி, என் மக கையாலே பொங்கல் வச்சுட்டேன். நல்லா அமோகமா பொங்கி வந்துருச்சு. பொங்கு பானை எங்க சாமி கிட்ட வச்சுட்டேன்.
சரி சரி, நல்லது. அப்ப நான் தேங்காய் உடைச்சிட்டு வந்துடுறேன். எல்லாரும் சாமியை வேண்டிக்கோங்க. ஐயா, தேதியெல்லாம் நல்லபடியா பார்த்து குறிச்சிங்களா?
ஆ குறிச்சமே பூசாரி, என்னாச்சு?
ஜாதகம்லாம் பார்த்துட்டீங்களா? பொருத்தம்லாம் நல்லா இருக்கா?
பூசாரி, என் தம்பி மகன் தான், அவனுக்கும் என் மகளுக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்க போறோம். எல்லாம் நல்லா இருக்கு. என்னாச்சு பூசாரி?
ஒன்றும் இல்லை, அது வந்து
என்ன பூசாரி வந்து போயின்னு இழுத்துட்டு இருக்கீங்க, என்னன்னு சொல்லுங்க.
நீங்க கொண்டு வந்த தேங்காய் அழுகிருச்சு.
என்ன சாமி சொல்றீங்க? தேங்காய் அழுகிருச்சா? ஐயோ, கல்யாணத்துக்காக சாமி கும்பிட வந்தா தேங்காய் அழுகி போயிருச்சே.
சாமி என்ன சொல்றீங்க? தேங்காய் அழுகிருச்சா? எங்க காட்டுங்க.
இங்க பாருங்கம்மா, நீங்க கொண்டு வந்த ரெண்டு தேங்காயில ஒரு தேங்காய் அழுகி போயிடுச்சு. அதான் மனசுக்கு சங்கடமாயிருச்சு.
இல்லதா, நல்ல தேங்காய் தானடி பார்த்து வாங்கினேன்.
ஆமாங்க, நம்ம அண்ணாச்சி கடையில தான் பார்த்து வாங்கினேன். நல்ல தேங்காய் தான். எப்படி இருந்துச்சு? ஆத்தா, அப்போ உனக்கே இந்த கல்யாணம் நடக்க பிடிக்கலையா? நல்ல வேளை, எனக்கு இது நல்ல சகுனம் மாதிரி தெரியுது.
ஐயோ பூசாரி, இப்ப என்ன பண்றது? இந்த கல்யாணத்தை நிறுத்திடணுமா? என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் புரியலையே.
அம்மா அம்மா அப்படிலாம் பேசாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேங்காய் ஒன்று ரெண்டு அழுகதான் செய்யும், அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க கவலைப்படாதீங்க. எதுவா இருந்தாலும் அந்த ஆத்தா பாத்துக்குவா.
என்ன பூசாரி தேங்காய் அழுகிருச்சுன்னு சொல்றீங்க? கேட்கவே சங்கடமா இருக்கு. கல்யாண தேதி வேற நெருங்கிருச்சு, பத்திரிக்கை அடிச்சாச்சு, எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்கணும். என்ன பண்றதே தெரியலையே. ஆத்தா, உனக்கு நான் என்ன குறை வச்சோம்?
அம்மா நான் சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. எந்த பிரச்சனையும் வராது, நல்லபடியா நடக்கும். நீங்க அதுக்கு முன்னாடி ஆத்தாக்கு நல்ல பரிகாரமா புடவை எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு போங்க, எந்த குறையும் வராது. அதே மாதிரி கல்யாணம் முடிஞ்சோன்னே பொண்ணையும் மாப்பிளையும் முதல்ல நம்ம ஆத்தா கிட்ட கூட்டிட்டு வந்து ஆசீர்வாதம் வாங்குங்க. இதுக்கு மேல அந்த ஆத்தா விட்ட வழி, கவலைப்படாம போங்க.
ஆத்தா, உனக்கு நான் என்ன குறை வச்சேன்? நாங்க என்ன குறை வச்சோம் சொல்லு? ஏன் இப்படி பண்ற?
ஏய் லதா, அதான் பூசாரி சொல்லிட்டார்ல, கல்யாணம் முடிஞ்சோன்னா பொண்ணையும் மாப்பிளையும் கூட்டிட்டு வந்து ஆத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம், எல்லாம் சரியாயிடும், ஒன்னும் கவலைப்படாத. அவர் தான் நல்ல விதமா சொல்லிட்டு போயிருக்கார்ல, வாங்க போவோம்.
ஆமா அத்தை, ஒன்றும் நடக்காது, நல்லபடியா எல்லாம் முடியும். வாங்க போலாம். ஏன் எனக்கு கல்யாணம் நல்லபடியா நடக்கும் தமிழோட.
ஆமாக்கா, வருத்தப்படாதக்கா. நல்லபடியா என் மருமக எங்க வீட்டுக்கு மருமகள் ஆவா. நீ வா போவோம்.
ஆத்தா, இதுவே இந்த கல்யாணம் உன் பொறுப்பு தான், உன் கையில தான் இருக்கு. உன்னை நம்பி நாங்க போறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எபிசோட ஃபுல்லாக பார்த்தீங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்களா? எபிசோட் பிடிச்சிருந்துச்சா? அப்போ நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். லதா எத்தனை முறை குலவை போட்டாள்? மறுபடியும் கேட்குறேன், லதா எத்தனை முறை குலவை போட்டாள்? கரெக்டான பதில் அனுப்புங்க. உங்களோட பேரையும் மென்ஷன் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு மூணு பேரோட பேர் அடுத்த எபிசோடில் சீஃப் கெஸ்ட்டாக வரும். நீங்கள் எல்லாரும் எனக்கு பதில் அனுப்புகிறப்ப ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப thanks என் எபிசோடை பார்க்குறதுக்கு. அதே மாதிரி என்னால் ஃபஸ்ட்டு மூணு பேரோட பேரை தான் எடுத்து எபிசோடில் கொண்டு வர முடியும். அதனால் தயவு செஞ்சு மற்ற எல்லாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க, சாரி. அடுத்த எபிசோடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்கள் பேரும் ஒரு நாள் வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம், பாய்.